Ration அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இரண்டு முக்கியமான தகவல் வெளிவந்துள்ளது. முதல் தகவல், ரேஷன் அட்டைக்கு ஆறாயிரம் ரூபாயும், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், மொத்தம் ஏழாயிரம் ரூபாயும், அதனைத் தொடர்ந்து இன்றும் ஒரு பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைக்கு குட் நியூஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது என்ன குட் நியூஸ் என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் அறிவிப்பு, ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்கள் வசதிக்கு வசதிப்படி கைரேகை பதியலாம் என்றும் கைவிரல்கள் ரேகை வைக்கும் போது ஆவணங்கள் எதுவும் கோரக்கூடாது என்றும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி முன்னுரிமை மற்றும் அந்தியோதனா அன்ன யோஜனா மின்னணு குடும்ப அட்டைகள் இணைக்கப்பட்ட அனைத்து பயனாளர்களும் கைவிரல்கள் ரேகையை சரிபார்க்க வேண்டும் என மத்திய அரசு சுற்றறிக்கை அனுப்பியது. இதன்படி தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களிடமிருந்து கைரேகை பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் பெறும் பயணிகள் குடும்ப உறுப்பினரது விரல் ரேகை வைக்கப்படும் போது ஆவணங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. ரேஷன் கடைகளில் வசதிப்படி ரேஷன் கடைக்கு வந்து விரல் ரேகை பதிவு செய்து கொள்ளலாம். மாறாக கட்டாயப்படுத்தி கடைக்கு அழைத்து வந்து சிரமப்படுத்தக்கூடாது. விரல் ரேகை சரிபார்ப்பு மேற்கொள்ளவில்லை எனில் பொருட்கள் வழங்கப்படாது என்ற தவறான தகவலை கூறக்கூடாது என்றும் ஊழியர்கள் அறிவுறுத்த வேண்டும் என்றும் சற்று முன் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக மிகவும் முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் மிக்ஜம் புயல் நிவாரணம் எப்போது கிடைக்கும்? மிக்ஜம் புயலால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் கனமழை பெய்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக அரசு சார்பில் ரூபாய் ஆறாயிரம் நிவாரண உதவி உதவித்தொகை நியாய விலைக் கடைகள் மூலம் வழங்கப்பட்டது. இதில் சென்னை மாவட்டத்தில் மட்டும் பதிமூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. சர்க்கரை கார்டு, எந்த பொருளாகவும் வாங்க முடியாத கார்டுகள், வருமான வரி செலுத்துபவர்கள், அரசு ஊழியர்கள், வெளியூரிலிருந்து இங்கு தங்கி வேலை செய்வோருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அந்தந்த பகுதியில் உள்ள ரேஷன் கடைக்கு சென்று பொதுமக்கள் விண்ணப்பம் எழுதி கொடுத்தார்கள். ரேஷன் கடை இல்லாதவர்களும் எழுதி கொடுத்ததால் அவர்களின் விண்ணப்பம் நிவாரணம் வழங்கப்பட பரிசீலிக்கப்படும் என்று அரசு அறிவித்திருந்தது. விண்ணப்பித்தவர்களும் வீடு வீடாக சென்று கள ஆய்வு செய்து நடந்தது. இதில் தகுதியான நபர்களை கண்டறிந்து கணக்கெடுப்பு வந்தது. இப்போது இந்த கள ஆய்வு பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து தகுதியான விண்ணப்பதாரர்கள் பட்டியலை அரசுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த பட்டியலில் சுமார் ஐந்து லட்சம் பேர் இடம்பெற்றுள்ளதாக தெரிகிறது. எனவே விரைவில் ஐந்து லட்சம் பேருக்கு ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் பணம் கிடைக்க உள்ளது. முதலமைச்சருடைய அனுமதி பெற்று நிதித்துறையில் இருந்து பணம் ஒதுக்கப்பட்ட பின்னர் ஆறாயிரம் ரூபாய் பெறுவதற்கான முறையான அறிவிப்பை தமிழக அரசு விரைவில் வெளியிடும் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் கூறுகின்றனர். இதனைத் தொடர்ந்து குடும்பத் தலைவர்களுக்கு வழங்கப்படும் ஆயிரம் ரூபாயும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு நாட்களில் வழங்கப்பட உள்ளது. ஆக மொத்தம் ஆறாயிரம் பிளஸ் ஆயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் இன்னும் ஓரிரு நாட்களில் வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசிடமிருந்து அது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவந்துள்ளது. இதே மாதிரி ரேஷன் அட்டைக்குரிய முக்கியமான அறிவிப்பை டெய்லியும் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.